இஸ்லாமிய சகோதரர்கள் தங்கள் பக்கத்தில் இருக்கும் மற்ற மதத்தினருக்கு தங்களது உணவை பகிர்ந்து பக்ரீத் பண்டிகை கொண்டாட வேண்டும். இந்தியா ஹஜ் அசோசியேஷன் தலைவர் அபூபக்கர். இறை நம்பிக்கை உள்ளவர்கள் எந்த தியாகத்துக்கும் தயங்க மாட்டார்கள் என்ற தத்துவத்தை பறைசாற்றும் திருநாள்தான் பக்ரீத் எனப்படும் ஈகை திருநாள். நாடு முழுவதும் உள்ள முஸ்லிம்களால் ரம்ஜான் பண்டிகைக்கு அடுத்தபடியாக விமர்சையாக கொண்டாடப்படும் முக்கிய பண்டிகை பக்ரீத் ஆகும். இறைத்தூதரான இப்ராஹிம் தியாகத்தை உலகுக்கு உணர்த்தும் விதமாக 12வது மாதமான துல் ஹஜ்ஜின் 10வது நாளில் பக்ரீத் பண்டிகை கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் சென்னை மயிலாப்பூரில் உள்ள ஜும்மா மஸ்ஜித் மசூதியில் பக்ரீத் பண்டிகையை முன்னிட்டு சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் திரளான ஆண்கள் மற்றும் பெண்கள் கலந்து கொண்டு தனித்தனியாக தொழுகையில் ஈடுபட்டனர். தொடர்ந்து தொழுகை முடிந்த பிறகு முஸ்லிம்கள் ஒருவரையொருவர் கட்டித் தழுவி வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய இந்திய ஹஜ் அசோசியேஷன் தலைவர் அபூபக்கர், அனைவருக்கும் தியாக திருநாள் பக்ரீத் நல்வாழ்த்துக்கள் இந்திய ஹஜ் அசோசியேஷன் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த வருடம் 2025 எந்தவித அசம்பாவிதம் இல்லாமல், எந்தவொரு விபத்துகள் இல்லாமல் அரஃபாத்திலும் சரி, மெக்கா மக்காவிலும் சரி, எல்லா இடங்களும் சிறப்பாக நடைபெற்றது. குறிப்பாக மொத்தம் இந்த வருடம் ஹாஜிகள் 16,73,320 ஹாஜிகள் புதிய புனித ஆட்சி பயணத்தை நிறைவேற்றியுள்ளார்கள். எல்லா புகழும் இறைவனுக்கே. அதில் இந்தியா பொறுத்தவரை 1,32,540 பேர் இந்த ஆண்டு பயணம் செய்துள்ளார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை 5614 பேர், அதில் தனியார் மூலமாக 400 பேர் சென்றிருக்கிறார்கள். இந்தியா நாடு சார்பாக 150 கோடி மக்களின் சார்பாக சவுதி அமைச்சர் எச் உம்ரா அல்டோவிக் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றிகள் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியா மட்டுமில்லாமல் உலக நாடுகளில் இருந்தும் அவர்களுக்கு பாராட்டு தெரிவித்திருக்கிறார்கள். எந்த வருடமும் இல்லாத வெயில் 48 டிகிரி ஹாஜி இருந்த போதிலும் ஏர் கண்டிஷனர் வசதியை சீல் தந்ததற்கு அவர்களுக்கு தண்ணீர் கொடுத்து சிறப்பான முறையில் செயல்பட்டார்கள். இந்த ஏற்பாடுகளை சவுதி அரசாங்கம் செய்ததற்கு நன்றி. மத்திய அரசாங்கம் பொறுத்தவரை சிறுபான்மையினர் அமைச்சகம் ஹஜ் மிஷனில் முதல் முறையாக ஆய்வு செய்வதற்கு மத்திய அரசுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். தமிழக முதல்வருக்கும் 64 கோடி ஹாஜி இல்லம் தமிழக அரசுக்கு சொந்தமாக கட்டுவதற்கு மட்டற்ற மகிழ்ச்சி தெரிவித்துக் கொள்கிறோம். அனைவருக்கும் வேண்டுதல் என்றால், இஸ்லாமிய சகோதரர்கள் தங்கள் பக்கத்தில் இருக்கும் மற்ற மதத்தினருக்கு தங்களது உணவை பகிர்ந்து பக்ரீத் பண்டிகை கொண்டாட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன் என்றார்.
அரஃபாத்திலும் சரி, மீனாவிலும் சரி, மக்காவிலும் சரி, முஸ்தலிஃபாவிலும் சிறப்பாக நடைபெற்றது என்பதை தெரிவித்துக் கொள்வதில் மகிழ்ச்சி அடைகிறோம். குறிப்பாக மொத்தம் இந்த வருடம் ஹாஜிகள் 16,73,320 ஹாஜிகள் புனித ஹஜ் பயணத்தை நிறைவேற்றியுள்ளார்கள். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் இறைவனுக்கு. அதில் பாரத நாட்டை பொறுத்த வரைக்கும் 1,32,540 பேர் ஹஜ் செய்துள்ளார்கள். தமிழகத்தை பொறுத்தவரை 5614 பேர், அதில் தனியார் மூலியமாக சென்ற வகையில் தமிழகத்தில் 400 பேர் சிறப்பாக செய்துள்ளார்கள். அனைவருக்கும் சிறப்பு சென்றடைந்ததற்கு அங்கிருந்து வரும் செய்திகள் மற்றற்ற மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்திய நாட்டின் சார்பாக 150 கோடி மக்களின் சார்பாக சவுதி அமைச்சர் ஹஜ் உம்ரா அல் தௌஃபிக் அல் ராபியா அவர்களுக்கு மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்தியா மட்டுமல்லாமல் உலக நாடுகள் அனைத்தும் அவர்களுக்கு பாராட்டு மழை குவிந்து கொண்டிருக்கிறது. இந்த வருடம் ஒரு ஹஜ் எப்பொழுதும் இல்லாத அளவிற்கு 48 டிகிரி வெயில் இருந்தால் கூட அதற்கு ஒரு செயற்கை ஏர் கண்டிஷன் வாட்டர் ப்ரூஃபிங் பண்ணி, வாட்டர் ஃபெதரிங் பண்ணி அனைவருக்கும், அனைத்து ஹாஜிகளுக்கும், லட்சோப லட்ச ஹாஜிகள் நடைபெறுவதற்கு அனைவருக்கும் ஐஸ் வாட்டர் கொடுத்து ஒரு பர்ஃபெக்ஷன் கூட அவங்களுக்கு கொடுத்து இந்த வருஷம் சிறப்பாக பண்ணாங்க. இந்த மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் சுமார் ஒரு வருட காலம் சவுதி அரசாங்கம் ஏற்பாடு செய்ததற்கு மிக்க நன்றி. வரும் காலங்களில் இதே போல்தான் ஹஜ் இருக்கும் என்பதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்காது. குறிப்பாக மத்திய அரசாங்கத்தை பொறுத்தவரை சிறுபான்மை அமைச்சகம் ஜித்தாவில் உள்ள ஹஜ் மிஷனில் principal secretary, secretary, director Hajj, CEO அவர்கள் அனைவரையும் முதல் முறையாக முகாமிட்டு நேரடி மேற்பார்வையில் கொண்டதற்கு மத்திய அமைச்சகத்துக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் தமிழகத்தை பொறுத்தவரை மாண்புமிகு தமிழக முதல்வர்கள் தாயுள்ளம் கொண்டு 64 கோடி ரூபாயில் ஹஜ் இல்லம் நாடு சுதந்திரம் அடைந்ததிலிருந்து இதுவரை இல்லாத வகையில் இந்த வருடம்தான் ஹஜ் இல்லம் தமிழக அரசுக்கு என்று சொந்தமாக கட்டுவதில் மற்றற்ற மகிழ்ச்சியை தெரிவித்துக் கொள்கிறோம். மேலும் அனைவருக்கும் வேண்டுதல் என்னவென்றால், சகோதர சகோதரி இஸ்லாமிய சகோதரர்களுக்கு இன்று ஒரு நாள் முழுவதும் சகோதரத்துவத்தை மேற்படும் வகையில் அனைத்து பிற மத சகோதரர்களுக்கும் சென்று நீங்கள் சமைக்கக்கூடிய பிரியாணியை எடுத்துக்கொண்டு அங்கு போய் பகிர்ந்து சாப்பிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். மீண்டும் மீண்டும் இதை நான் ஏன் வலியுறுத்துகிறேன் என்றால், சமுதாய நல்லிணக்கத்திற்கு சகோதரத்துவம் தான் முக்கியம். யார் ஒரு இஸ்லாமிய சகோதரர்கள் பக்கத்து வீட்டு கணபதியும் எய்த்து வீட்டு சால்சியும் இவர்கள்தான் சகோதரர்கள் என்று நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி வளர்க்கிறார்களோ அதுதான் பாதுகாப்பான சமுதாயம் என்பது எந்த விதமான மாற்று கருத்தும் இருக்க முடியாது என்று கேட்டுக்கொள்கிறோம்.